கவியரசர் Kannadhasan உக்கு முன்னதாகவும் எத்தனையோ கவிஞர்கள் சினிமாவில் பாட்டெழுதியிருக்கிறார்கள். ஆனால் Kannadhasan ஐத்தான் அவரவர் தன் மனதில் ஆசனம் போட்டு அமர வைத்து சீராட்டினார்கள் என்றால் மிகையாகாது. காரணம், சினிமா பாட்டுக்கள் வாழ்க்கையை தேன் கலந்து கொடுத்த சித்த மருத்துவக்காரன் Kannadhasan. எங்க ஊர் ராஜா படத்தில் யாரை நம்பி நான் பிறந்தேன் பொங்கடா போங்க என்று சிவாஜியின் கேரக்டருக்கு பாட்டு எழுதியிருப்பார் Kannadhasan.
எல்லாரும் போயிட்டா இந்த கிழவனால ஒண்ணும் செய்ய முடியாதுன்னு நினைச்சீங்களாடா? நானே பாடுபட்டு ரகுபதி மரத்தை மீட்கிறேன்டா. போங்கடா போங்க. எல்லாரும் சேர்ந்து கை தட்டா தான் சத்தம் வரும்னு அன்னைக்கு சொன்னேன்டா. இன்னைக்கு சொல்றேன், இந்த ஒரே கைதான் அந்த சத்தத்தை உண்டாக்கி காமிக்கிறேன்டா.
ஆனால் அதை தனக்கான பாட்டு என கேட்டவர்கள் மொத்த பேரும் வரித்து கொண்டதுதான் Kannadhasan வரிகளின் செப்படி வித்தை. காலமகள் கண் திறப்பாள் சின்னையா என்ற பாடலை கேட்டு ஆறுதலும் நம்பிக்கையும் அடைந்தார்கள்.
சின்ன சின்ன துன்பமெல்லாம் என்ன என்ன கூடுமடா, ஆவதெல்லாம் ஆகட்டுமே அமைதி கொள்ளடா. ஒரு பொழுதில் துன்பம் வரும், மறு பொழுதில் இன்பம் வரும், இருளினிலும் வழி தெரியும், ஏக்கம் ஏனடா தம்பி தூக்கம் கொள்ளடா, தம்பி தூக்கம் கொள்ளடா. கால மகள் கண் திறப்பாள் சின்னையா, நாம் கண் கலங்கி கவலைப்பட்டு என்னையா.
நதியில் விளையாடி கொடியில் தலை சீவி நடந்த இளந்தென்றலே என்ற பாட்டை கேட்டுவிட்டு தங்கை இல்லாதவர்கள் கூட அழுதார்கள்.
தங்க கடியாரம் வைர மணியாரம் தந்து மனம் பேசுவார், பொருள் தந்து மனம் பேசுவார். மாமன் மகளான மங்கை உனக்காக உலகை விலை பேசுவார், உலகை விலை பேசுவார். மாமன் தங்கை மகளான மங்கை உனக்காக, மாமன் தங்கை மகளான.
எண்ணங்களாலே பாலம் அமைத்து இரவும் பகலும் நடக்கவா, இத்தனை காலம் பிரிந்ததை எண்ணி இருகை கொண்டு வணங்கவா, இரு கை கொண்டு வணங்கவா என்ற பிரிவு துயரத்திற்கு இந்த சிறகை இணைத்து கொண்டு ஆறுதலாக பறந்தார்கள். காதலின் அர்த்தமோ ஆழமோ தெரியாமல் இன்றைக்கு தத்தளித்து தவித்து மருகிக் கொண்டிருக்கும் சமூகத்திற்கு, இன்றைய சமூகத்திற்கு அன்றைக்கே காதலை சொன்னார் கவியரசர். மெல்லிசை மன்னர்களின் மின்சார இசையில் S S R சரோஜாதேவிக்கு அமைந்த அருமையான இப்பாடலில் தேடி வரும் காதலன் காதலியை காணாமல் காத்திருந்து ஏங்கி பாடும் பாடலில் பார்த்து பார்த்து நின்றதிலே பார்வை இழந்தேன், நீ பாடும் மொழி கேட்டதிலே வார்த்தை இழந்தேன்.
பார்த்து பார்த்து நின்றதிலே பார்வை இழந்தே, நீ பாடும் மொழி கேட்டதிலே வார்த்தை இழந்தே.
இளமையிலே காதல் வரும், எதுவரையில் கூட வரும், முழுமை பெற்ற காதலெல்லாம் முதுமை வரை கூட வரும் என்று காதலின் ஆயுசை சொன்னார் Kannadhasan. வாழ்க்கையின் சிக்கல்களுக்குள் சிக்கி தவித்து விழுந்து கிடந்தவர்களை மயக்கமா கலக்கமா மனதிலே குழப்பமா பாடல் தண்ணீர் தெளித்து எழுப்பியது. மாலை பொழுதின் மயக்கத்திலே நான் கனவு கண்டேன் தோழி என்ற பாடலை கேட்டு துக்கித்து பாடிய கேரக்டர்களுக்கு தோழியானவர்கள் தோழமையானார்கள் பலர்.
கனவில் வந்தவர் யார் என்ன கேட்டேன், கணவர் என்றார் தோழி. கணவர் என்றால் அவர் கனவு முடிந்ததும் பிரிந்தது ஏன் தோழி? இளமையெல்லாம் வெறும் கனவுமயம், இதில் மறைந்தது சில காலம். தெளிவும் அறியாது முடிவும் தெரியாது, மயங்குது எதிர்காலம், மயங்குது எதிர்காலம். ஆ மாலை பொழுதின் மயக்கத்திலே நான்
Kannadhasan எந்த பாட்டு எழுதினாலும் அதில் கண்ணன் வந்து நிற்பான். இது Kannadhasan உக்கு இயல்பானது. பின்னால் அவர் கண்ணன் மீது கொண்ட பக்தி அதி தீவிரமானது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஓராம் ஆண்டு வெளிவந்த பாலும் பழமும் படத்தில் ஒரு காட்சி. விபத்தினால் கண் பார்வை இழந்த கதாநாயகன் இறந்து விட்டதாக கருதும் தன் மனைவியை நினைத்து பாடும் பாட்டு, அவளைப் போலவே உள்ள தனக்கு மருத்துவ உதவி செய்யும் செவிலி பெண்ணிடம் கூறுவது போல அமைந்த பாடல். இந்த சூழ்நிலைக்கு கவியரசு Kannadhasan தான் ஏற்கனவே கண்ணனை எண்ணி எழுதி வைத்திருந்த பாடலின் சில வரிகளை பல்லவியாக கொடுக்கிறார். அந்த பல்லவி இதுதான். என்னை யார் என்று எண்ணி எண்ணி நீ பார்க்கிறாய், இது யார் பாடும் பாடல் என்று நீ கேட்கிறாய். நான் அவன் பேரை தினம் பாடும் குயில் அல்லவா, என் பாடல் அவன் தந்த மொழி அல்லவா என்று தனக்கும் கண்ணனுக்கும் உள்ள ஆத்ம சிநேகிதத்தை எழுதி வைத்திருந்தார் Kannadhasan. அதை இந்த சூழ்நிலைக்கு பொருத்தமாக இருக்கும் என்று பல்லவியாக அமைத்து கொடுக்கிறார். அப்போது அவர் உதவியாளர் பஞ்சு அருணாச்சலத்திடம் சொன்ன வார்த்தை, நான் கண்ணனுக்காக எழுதிய கவிதையில் அவன் என்ற வார்த்தையை மட்டும் அவள் என்று மாற்றி கொடுத்துவிடு, பாட்டு இந்த சூழலுக்கு சரியாக வரும். இப்படி அவர் கண்ணனுக்காக தந்த பாடல்கள் பல. பல பாடல்களில் ஆழ்வார்கள் வரிகளை அப்படியே பயன்படுத்தியிருப்பார்.
என்னை யார் என்று எண்ணி எண்ணி நீ பார்க்கிறாய், இது யார் பாடும் பாடல் என்று நீ கேட்கிறாய். என்னை யார் என்று எண்ணி எண்ணி நீ பார்க்கிறாய், இது யார் பாடும் பாடல் என்று நீ கேட்கிறாய். நான் அவள் பேரை தினம் பாடும் குயில் அல்லவா, என் பாடல் அவள் தந்த மொழி அல்லவா. என்னை யார் என்று எண்ணி எண்ணி நீ பார்க்கிறாய், இது யார் பாடும் பாடல் என்று நீ கேட்கிறாய்.
இப்படி Kannadhasan இன் புகழை பக்கம் பக்கமாக சொல்லிக்கொண்டே போகலாம். ஆனால் என்றும் நிலையான அழிவில்லாத ஒரு பெரும் புகழை தமிழ் திரையுலகத்தில் பெற்ற Kannadhasan அவர்களுக்கு இந்த சிறிய பதிவு சமர்ப்பணம். இன்னொரு அருமையான பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் Subscribe செய்யவும், எங்கள் பதிவு உங்களுக்கு வந்து சேர பெல் பட்டனை அழுத்தவும். மீண்டும் ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.